தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தோட்டக்கலை அலுவலர்கள் நலசங்க மாவட்ட செயலாளர் ராஜேஷ் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. தோட்டக்கலை உதவி அலுவலர்கள் சங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ், மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்து கோரிக்கைகள் குறித்து விளக்கி பேசினர். தற்போது தமிழக அரசின் வேளாண்மை உழவர் நலத்துறையால் கொண்டுவரப்பட்டுள்ள U A T T two point O என்ற அரசு ஆணையை விவசாயிகளின் நலன் கருதி ரத்து செய்ய வேண்டும். புதிய அரசு ஆணையில் தோட்டக்கலை தொழில்நுட்பம் மட்டும் பயின்று பணியாற்றி வரும் உதவி தோட்டக்கலை அலுவலர்களால் வேளாண் பயிர் சார்ந்த தொழில்நுட்பங்களை பற்றி படித்திராத காரணத்தினால் விவசாயிகளுக்கு வேளாண் பயிர் உற்பத்தி மற்றும் பூச்சி நோய் பற்றிய தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு வழங்க முடியாது. இதனால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்தமிழ் அறிஞர் அவர்களால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் தோட்டக்கலை பயிர்களின் முக்கியத்துவம் அறிந்து தனித்துறையாக உருவாக்கினார். இதன் மூலம் இன்று வரை இத்துறையால் சாகுபடி பரப்பு இருபத்தி ஒரு லட்சம் ஹெக்டேராக உயர்ந்துள்ளது. மேலும் வெளிநாடுகளுக்கு அந்நிய செலவாணி முப்பத்தைந்து சதவீதம் இத்துறை மூலம் கிடைக்கிறது. எனவே துறையில் பணியாற்றும் அலுவலர்களை பிற துறையுடன் இணைக்கும் போது நாட்டில் உள்ள விவசாயிகள் பாதிக்கப்படுவதோடு நம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியும் பாதிக்கப்படும். அக்காரணங்களை முன்னிட்டு U A T T two point O என்ற களப்பணியாளர்களின் இணைக்கும் அரசாணையை ரத்து செய்ய வேண்டுகோள் விடுத்தனர். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் பொன்முத்து, சக்தி, கணேஷ், வசந்தி, குழந்தைவேல், கர்ணன் உள்ளிட்ட தோட்டக்கலைத் துறையில் பணிபுரியும் அனைத்து நிலை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
இன்று தமிழ்நாடு முழுவதுமாக தோட்டக்கலை அலுவலர் நலச்சங்கம் மற்றும் தோட்டக்கலை உதவி அலுவலர் நலச்சங்கம் இணைந்து டூ பாயிண்ட் ஓ திட்டத்திற்கு, யூஏடி டூ பாயிண்ட் ஓ திட்டத்திற்கு எதிராக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கென்றால் ஆஹ் தோ- ஆஹ் ஆஹ் வேளாண்மை ஆஹ் துறை மற்றும் தோட்டக்கலை துறை களப்பணியாளர்களை ஒன்றிணைத்து ஆஹ் ஒ- ஒன்றிணைத்து உருவாகும் டூ பாயிண்ட் ஓ திட்டத்தை எதிர்த்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது உழவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய வருமானத்தையும் ஆஹ் குறைக்கும் வ- வகையில் உள்ளதால் இத்திட்டத்தை ரத்து செய்யணும் என்று ஆஹ் தமிழக அரசிற்கும் வேளாண்மை துறை அம்- அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்றி. கண்ணன், மாவட்ட செயலாளர், தோட்டக்கலை அலுவலர் நலச்சங்கம். எங்களோட.